நான் மிகவும் நேசித்த, உயிராய் சுவாசித்த சினிமாவை விட்டு விலகி கண்காணா இடத்துக்கு மறைஞ்சே போயிட முடிவெடுத்தேன் அப்படின்ட்டு நடிகர் பார்த்திபன் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்தியன் 2 படத்துக்கு போட்டியா பார்த்திபன் தயாரித்து இயக்கி நடித்த டீன்ஸ் படமும் வெளியாகி இருந்தது. இந்தியன் 2 படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்த நிலையில பார்த்திபன் படத்தை பார்த்த ரசிகர்கள் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. 13 குழந்தைகளை மையமாக கொண்டு பார்த்திபன் இயக்கிய டீன்ஸ் திரைப்படம் கடந்த 12ஆம் தேதி வெளியானது. ஒரு சிறுவனோ சிறுமியோ படிப்பிலோ மார்க் வாங்குறதுலயோ சற்று முன்பின் இருந்தாலும் அவர்களிடம் வேறு ஒரு சிறப்பம்சம் கூடுதலாகவே இருக்கும். அப்படி டீன்ஸ் என் அறிவுக்கு எட்டியவரை மிக நேர்த்தியாக குழந்தைகள் குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கும்படியாகவே இருக்கிறது. ஒரு முறை முயன்று பாருங்கள், புதுவகை திரை அனுபவம் மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தையுமே பார்த்திபன் தெரிவித்திருந்தார். எப்போதுமே பார்த்திபன் வித்தியாசமான முயற்சிகளை சினிமாவில் எடுத்து வருகிறார். ஆனால் அது ஒரு கமர்ஷியல் வெற்றியை பெறவில்லை என்றாலுமே விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ஒத்த செருப்பு அப்படிங்கிற ஒரு படத்தை ஒரே ஆளாக முழுவதும் நடித்து மிரட்டி இருந்த பார்த்திபன் இதன் பிறகு இரவின் நிழல் படத்தில் சிங்கிள் ஷாட்டாக படமாக எடுத்துக்காட்டி அசத்தி இருந்தார். இந்தியன் 2 படம் பெரிய படம் என்றும் அந்த படத்தை பார்த்து விட்டு என்னுடைய படத்தை வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்திபன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில படத்தை பார்த்த ரசிகர்களுமே சில பாசிட்டிவான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் பார்த்திபன் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவு ஒன்றை பகிர்ந்திருந்தார். டீன்ஸுக்கு உரிய மரியாதை குழந்தைகள் மற்றும் குடும்பங்களிடமிருந்து கிடைக்கல அப்படின்னா நான் மிகவும் நேசித்த உயிராய் சுவாசித்த சினிமாவை விட்டு விலகி கண்காணா இடத்துக்கு மறைஞ்சே போயிட முடிவெடுத்தேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்ப நீங்க எல்லாருமே ஒரு முகமா கொடுக்கிற பாராட்டுல நான் ஓன்னு சந்தோஷத்துல அழுவுறது உங்களுக்கு கேட்க வாய்ப்பே கிடையாது. இது போதாது, இன்னும் ஆதரவு தந்து பலரும் பார்க்க உதவி செஞ்சு என்னை சந்தோஷத்தில் சாகடிங்க அப்படிங்கிற கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. அடுத்த தலைமுறை ரசிக்கும்படியும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஒரு சயின்ஸ் பிக்ஷன் அண்ட் ஃபேண்டசி தாட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் பள்ளிகளும் கல்லூரிகளும் இல்லங்களும் கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்த்திபன் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் பார்வையிட்டவர்களின் பாதங்களுக்கு நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. புதிய முயற்சிகளை கையில் எடுத்து வரும் பார்த்திபன் இந்த மாதிரியான ஒரு பதிவை பகிர்ந்திருந்த நிலையில அவர் தன்னுடைய பதிவை தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் இருந்து டெலிட் செய்திருக்கிறாரு.